தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ நவம்பர் மாதம் 2ஆம் நாள் அனைத்து மரித்த நம்பிக்கையாளர்களின் பெருவிழாவை திருச்சபையானது கொண்டாடுகின்றது. முதல் வாசகம் சாலமோனின் ஞான நூலிலிருந்து எடுக்கப்பட்ட வாசகம், 3ஆம் அதிகாரம் 1 முதல் 9 வரை உள்ள இறைவாக்கியங்கள். நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளின் கையில் உள்ளன. கடுமையான கடன் தொல்லைகள் எதுவும் அவர்களை தீண்டாது. அறிவிலிகளின் கண்களுக்கு அவர்கள் இறந்தவர் போல் காட்சி அளிக்கின்றனர். சிறிதளவு கண்டித்து திருத்திய பின் பேரளவு கைமாறு பெறுவார்கள். கடவுள் அவர்களை சோதித்து அறிந்த பின் அவர்கள் தமக்கு தகுதி உள்ளவர்கள் என்று கண்டறிந்தார். அவரை நம்புவோர் உண்மையை அறிந்து கொள்வர். அவரது அன்பில் நம்பிக்கை கொள்வோர் என்றும் அவரோடு நிலைத்து நிற்பர். என் அன்பு சகோதர சகோதரிகளே, முதல் வார்த்தையே நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளின் கையில் உள்ளது. கடுமையான கடும் தொல்லைகள் எதுவும் அவர்களை தீண்டாது என்று ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அதற்கு ஆண்டவர் இயேசு வெளிப்படையாக நம்மிடத்திலே சொல்லுகின்ற இறை வார்த்தை இதுதான். கடவுளின் நீதிமான்களாக நீங்கள் இருந்து கடவுளின் அன்பில் நிலைத்திருக்க வேண்டுமென்றால் இறை வார்த்தையை நாள்தோறும் வாசித்து, இறை வார்த்தைக்கு செவி கொடுத்து, இறை வார்த்தையின்படி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நடத்தும் பொழுது ஆண்டவருடைய கையில் நீதிமான்களின் ஆன்மாக்களைப் போல் நாம் இருப்போம் என்று சொல்லுகின்றார். இன்றைய இரண்டாம் வாசகம் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 5 முதல் 11 வரை உள்ள இறை வாக்கியங்கள்.
எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது. ஏனெனில் நாம் பெற்ற தூய ஆவியின் வழியாக கடவுளின் நம் அன்பு நம் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ளது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்போ ஆண்டவருடைய அன்பை நாம் சுவைக்கின்றோம் என்றால், ஆண்டவருடைய இரக்கத்தை நாம் சுவைக்கின்றோம் என்றால், அந்த தூய ஆவியானவரின் இரக்கத்தை நாம் பெறுகின்றோம் என்றால், தூய ஆவியானவரின் வழியில் நாம் நடக்கின்றோம் என்றால், கடவுளின் அன்பு நம் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ளது என்பதை நாம் உணர வேண்டும். தந்தை, மகன், தூய ஆவி மூவரு கடவுளாகிய ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த அமைதி, அந்த அன்பு, அந்த இரக்கம் நம் ஒவ்வொருவர் மீதும் இருந்தால் கடவுளின் அன்பு நம் உள்ளங்களில் அளவில்லாத பொழிந்திருக்கப்படும் என்று ரோமையர் எழுது திருமுகத்தில் சொல்லப்படுகின்றது. யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 37 முதல் 40 வரை உள்ள இறைவாக்கு நற்செய்தியாக நமக்கு கொடுக்கப்படுகின்றது. இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி கூறியது, தந்தை என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட அனைவரும் வந்து சேருவர். என் சொந்த விருப்பத்தை அன்று கடவுளுடைய விருப்பத்தையே நிறைவேற்ற என்னை அனுப்பியவரின் இடத்திலே நான் இருக்கின்றேன் என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதற்கு சிறந்த உதாரணம் ஒன்று உண்டு. ஆதியாகமத்தில் ஆதாம் ஏவாள் கடவுளின் வார்த்தையை மீறி அவர்கள் பாவத்தை செய்கின்றார்கள். சபிக்கப்பட்டவர்களாக சிங்காரவனத்திலிருந்து அனுப்பப்படுகின்றார்கள். ஆனால் ஆண்டவருடைய அன்பும் இரக்கமும் அமைதியும் சமாதானமும் அவர்களோடு கூட சற்று இருப்பதால் தான் ஆண்டவர் இயேசு, நான் உங்களை வெறுமனே விடமாட்டேன், உங்களை எல்லா பாவத்திலிருந்தும் மீட்பதற்காக நான் என்னுடைய மகனையே இந்த உலகிற்கு அனுப்புவேன், என்னுடைய மகனையே மனிதனாக பிறக்க செய்வேன் என்று ஆண்டவர் இயேசு நமக்கு தெளிவாக ஆதியாகமத்திலே எடுத்து சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, வாழ்க்கை என்றால் என்ன? இதுதான் வாழ்க்கை என நாம் புரிந்து கொள்வதற்குள் நம்முடைய வாழ்க்கை முடிந்து விடுகின்றது.
அதனால்தான் வாழ்க்கை என்பது ஒருவருக்கு வழுக்கை விழுந்த பின் கிடைக்கின்ற சீப்பை போன்று என்று சொல்லுகின்றார்கள். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே பிறந்து வளர்ந்து தன்னுடைய வாழ்க்கை என்றால் என்ன என்பதை அவன் சிந்தித்து அந்த வாழ்க்கையை அவன் புரிந்து கொள்ளுகின்ற பொழுது அவனுடைய வாழ்க்கையே இந்த உலகத்தை விட்டு முடிந்து விடுகின்றது. இதற்கு தான் ஒரு மனிதனுடைய தலையில் இருக்கின்ற முடி வழுக்கை விழுந்த பிறகு அவன் முடியை சீவுவதற்கு சீப்பு கிடைக்கவில்லை. ஆனால் அவன் வழுக்கை விழுந்த பிறகு அவனுக்கு சீப்பு கிடைக்கின்றது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, அது கிடைத்த பிறகு அவனால் சீவ முடியுமா அந்த தலையை? சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு நாம் இறந்தோர்களுக்காக நினைவு கூறுகின்றோம், இறந்தோருக்காக நாம் ஆடல் பாடல்களை நடத்துகின்றோம், இறந்தோருக்காக நாம் கல்லறைகளை அழகுபடுத்துகின்றோம், பூக்களை வாரி கொட்டுகின்றோம், விருந்துக்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உலகிலே இருக்கின்ற பொழுது, வாழுகின்ற பொழுது நம்முடைய பெற்றோர்களை நாம் பார்க்க தவறி விடுகின்றோம், நம்முடைய பெற்றோர்களை நாம் கவனிக்க தவறி விடுகின்றோம், நம்முடைய பெற்றோர்களை நாம் பிச்சை எடுக்க வைக்கின்றோம். வீதிகளில் எத்தனையோ பெற்றோர்கள் அலைந்து திரிந்து வீதிகளிலே உண்ண உணவின்றி, உடுக்க உடையின்றி, இருக்க இருப்பிடமின்றி அலைந்து திரிந்து ரோடுகளிலே அவர்கள் படுத்து உறங்குகின்றார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் செய்கின்ற தப்பு இதுதான். ஆண்டவர் இயேசு தன்னுடைய தாயின் வழியாக தாயின் கருவினிலே நம்மை படைத்து 10 மாதங்கள் சுமந்து பெற்ற அந்த அன்னையை வீதிகளிலே விட்டு விடுகின்றோமே, அதைவிட நாம் என்ன இந்த உலகத்தில் பெரியதாக செய்ய போகின்றோம்? என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவர்கள் இறந்த பிறகு அவர்களுடைய படத்தை வைத்து உற்றார் உறவினர்களை கூப்பிட்டு, நண்பர்களை கூப்பிட்டு, இதோ என்னுடைய தாயின் இறப்பு விழாவை நான் கொண்டாடுகின்றேன், கல்லறை விழாவை நான் கொண்டாடுகின்றேன், என்னுடைய தாய்க்கு கல்லறையை கட்டுகின்றேன், என்னுடைய தந்தைக்கு கல்லறையை கட்டுகின்றேன் என்று இன்றைக்கு நீங்களும் நானும் அலைந்து திரிந்து கடன்பட்டாவது அந்த கல்லறையை கட்டி பெற்றோர்களை மகிழ்விக்க வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் அவர்களுடைய சாபத்தை தான் நாம் பெறுகின்றோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு இதைத்தான் சொல்லுகின்றார். நீங்கள் என்னோடு ஒன்றித்திருங்கள், ஒரு மரத்தில் இருக்கின்ற கிளை தனித்து தெறிக்கவிட்டால் அவை காய்ந்து உலர்ந்து போகின்றன. என்னை விட்டு நீங்கள் பிரிந்து செல்லுகின்ற பொழுது உங்களுடைய தாயின் அன்பையும் இரக்கத்தையும் தந்தையின் அன்பையும் இரக்கத்தையும் விட்டு நீங்கள் பிரிந்து செல்லுகின்ற பொழுது உலர்ந்த கிளைக்கு சமமாக இருக்கிறீர்கள் என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த கல்லறை பெருவிழாவை கொண்டாடுகின்ற நாம் சிந்திக்க வேண்டியது, செயல்படுத்த வேண்டியது, என்னுடைய தாயும் தந்தையும் என்னுடைய சகோதரனும் சகோதரியும் நான் உயிரோடு இருக்கின்ற பொழுது அவர்களை பேணி பரிபாலித்து ஆண்டவரின் விருப்பப்படி வாழக்கூடிய ஆற்றலை எனக்கு தாரும் என்று கேட்போம். ஆண்டவர் இயேசுவும் அபரிவிதமான ஆசீர்வாதங்களால் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பார். ஜெபிப்போமா? கருணை இறைவா சரணோம், கடைக்கண் பாராய் சரணோம். கருணை இறைவா சரணோம், கடைக்கண் பாராய் சரணோ. நட்பினை விடுத்தோம், நலம் தனை இழந்தோம், கருணை இறைவா சரணோம், கடைக்கண் பாராய் சரணோம். ஆம் ஆண்டவரே, கருணை கண் கொண்டு எங்களை கடைக்கண் பாருமையா. ஆண்டவரே, கருணை கண் கொண்டு எங்களை கடைக்கண் கொண்டு பார்த்து கொண்டு எங்களை வாழ்விக்கின்ற எங்கள் அன்பு தெய்வமே இயேசு சாமி, நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் இருந்த இடத்திலே இருந்து அமர்ந்து கொண்டு என்னுடைய திருச்சிலுவையை உற்று நோக்கி ஜெபியுங்கள், ஜெபியுங்கள் என்று சொல்லுகின்ற ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த இரக்கத்தை நாம் புரிந்து கொள்கின்றோமா? அந்த இரக்கத்திற்கு நாம் செவி கொடுக்கின்றோமா? தாயும் தந்தையுமான நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே இறக்கின்றார், நமக்காக சிலுவையிலே அறையப்படுகின்றார், நமக்காக சிலுவையிலே காரி உமிழப்படுகின்றார், கன்னத்தில் அறையப்படுகின்றார், முள்மூடி சூட்டப்படுகின்றது, விலாவில் குத்தப்படுகின்றார் ஈட்டியால். தாயும் தந்தையும் பிரிந்து அனாதைகளாக விட்டு தவிக்க விடுகின்ற ஒவ்வொரு மகனுக்கும் மகளுக்கும் இன்று ஆண்டவர் சொல்லுகின்ற வார்த்தை இதுதான். நீ இன்று என்ன செய்கின்றாயோ அதையே நாளைக்கு உனக்கும் நடைபெறும் என்று சொல்லுகின்றார். தொடர்ந்து ஆண்டவரே, எங்களுடைய பெற்றோர்களையும் இறந்த விசுவாசிகள் அனைவரின் ஆன்மாக்களையும் நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்களையும் உத்தரிக்கிற நிலையில இருக்கின்ற எல்லா ஆன்மாக்களையும் உம்முடைய பாதத்திலே ஒப்புக்கொடுக்கின்றோம். சிறப்பாக ஆண்டவரே, இதோ இந்த காணொலியை பார்க்கின்ற ஒவ்வொரு குடும்பத்திலும் இறந்த அத்தனை ஆன்மாக்களையும் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நித்திய இளைப்பாற்றியை கொடுத்துள்ளும்படியாக ஜெபிக்கின்றோம். உத்தரிக்கிற நிலையில இருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் ஆண்டவரே, நீர் நிறை வாழ்வை நிறைவாக தந்து வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.